திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டத்தை சேர்ந்த vilvarani என்ற கிராமத்தில் அமைந்துள்ளதுதான் இந்த natchathira koil. மலையடிவாரத்தில் ஒரு செல்வ விநாயகர் சன்னதி, ஆஞ்சநேயர் சன்னதி மற்றும் நவகிரக சன்னதி அமையப்பெற்றுள்ளது. அதே போல மலையடிவாரத்தில் 2 தீர்த்த ஸ்தலங்கள் உள்ளன. அவை முறையே சூரிய புஷ்கரணை, சந்திர புஷ்கரணை ஆகும். மலை மீது ஒரு சுனை உள்ளது. அதுதான் நட்சத்திர தீர்த்தம். மலையேறுவதற்கு 2 பாதைகள் உள்ளன. 300 படிக்கட்டுகள் கொண்ட ஒரு பாதையும் வாகனங்கள் செல்வதற்கு ஒரு பாதையும் உள்ளது. 300 படிகள் கொண்ட மலையேற்ற பாதையில் முதலாவதாக இடும்பன் சன்னதி அமைந்துள்ளது. அதற்கு பின் சுமார் 6லிருந்து 7 அடி உயர ஆறுமுக சிலை கொண்ட சன்னதி உள்ளது. ஆறுமுகனுக்கு அருகே சிறு சிறு சிலைகள் உள்ளன. அதில் வள்ளலாருக்கும் 2 அடியில் ஒரு சிலை உள்ளது. இவைகளை கடந்த பின் கோயிலுக்கு அருகில் மலேசியாவில் அமைந்துள்ளது போல முருகன் சிலை வைக்கப்பட்டுள்ளது. மேலே சென்றதும் சித்தி விநாயகர் சன்னதி நமக்கு முதலில் தென்படும். அங்கிருந்து உள்ளே சென்றதும் மூலவரான சிவசுப்பிரமணியனை தரிசித்துவிட்டு வெளியில் வரும்போது தண்டாயுதபாணி சந்நிதியும் பின் காலபைரவர் சந்நிதியும் காணலாம். அதன் பின் காசி கைலாசநாதர் சன்னதி உள்ளது. அங்கேயே அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர் மற்றும் திருஞான சம்பந்தர் சிலைகளும் உண்டு.
இந்த சின்முத்திரை எதை குறிக்குது அப்படின்னா மனிதனுடைய வாழ்க்கையை குறிக்குது. முருகப்பெருமான் ஞானமே வடிவா இருக்கான்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாம்.
எங்கே இருக்காரு ஞானமே வடிவா அப்படின்னா இங்கே தான் இருக்கார். பெரும்பாலான கோயிலில் பார்த்தீங்கன்னா மலை உச்சியில் கோயில் இருக்கும், இல்லை மலை அடிவாரத்தில் கோயில் இருக்கும். இப்போ பழனியிலே பார்த்தீங்கன்னா திரு ஆவினன்குடி அப்படின்னு மலைக்கு கீழே ஒரு கோயில் இருக்குது.
ஆமாம்.
மலை உச்சியில் பார்த்தீங்கன்னா தண்டாயுதபாணி கோயில் இருக்குது. நடுவு மலையில் இந்த கோயில் இருக்குது. ஏன் நடுவு மலையில் அமைஞ்சிருக்கு அப்படின்றதுக்கு முருகப்பெருமான் சொல்றார். அதாவது ஒரு மனிதன் வந்து இறைவனை அடையணும் அப்படின்னா அதுக்கு உண்டான வழிகள் என்னன்றதையும் சொல்றார். இப்போ இந்த கை இருக்கு இல்லையா, இந்த கையை வந்து இப்படி வச்சா சின்முத்திரை. தட்சிணாமூர்த்தி எல்லா கோயில்லையும் பார்த்து தட்சிணாமூர்த்தி இப்படி வச்சிருப்பார். இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா இது வந்து மும்மலங்களை குறிக்குது. ஆணவம், கர்மம், மாயைன்னு சொல்லக்கூடிய மும்மலங்களை குறிக்குது. அப்போ ஆணவம் அப்படின்றத நம்ம விட்டுறணும். ஆணவம்னா இப்போ நான் தான், என்னால் தான் முடியும்னு சொல்லக்கூடிய இந்த ஆணவம் இருக்கு இல்லையா, அந்த ஆணவத்தை விட்டுறணும். கர்மம் அப்படின்னா நம்மளுடைய கர்ம வினைகள், அதை வந்து நல்லது பண்ணி சரி பண்ணிக்கணும். மாயை அப்படின்னா இப்போ ஒரு பொருள் மேலே கொள்ளக்கூடிய ஆசையாக இருக்கலாம், இல்லை ஏதோ வந்து ஒரு ஒன்று அடையணும்னு கூடிய ஆசை இருக்கும் இல்லையா வாழ்க்கையில். வந்து இப்போது உதாரணத்துக்கு ஒரு 3 வயசு குழந்தைக்கு வந்து 10,000 ரூபா பணமும் ஒரு பொம்மையும் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த குழந்தை என்ன பண்ணும்?
பொம்மையை எடுக்கும்.
பொம்மையை எடுக்கும், 10,000 ரூபா பணத்தை தூக்கி போட்டுரும்.
ஆமாம்.
இதே அந்த குழந்தை 15 வயசு ஆகும்போது 10,000 ரூபா பணமும் ஒரு பொம்மையும் கொடுத்தீங்கன்னா என்ன பண்ணும்?
10,000 ரூபாய் தான்.
பொம்மையை தூக்கி போட்டுரும், 10,000 ரூபா பணத்தை எடுத்துக்கும். அப்போது நம்மளுடைய அறிவுக்கிணங்க நம்ம ஒரு பொருளை பெருசாக நினைக்கும் போது கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பொருள் ஒன்றுமே இல்லைன்னு ஆயிடுது. அதை விட வேற ஒரு பொருள் நமக்கு பெருசாக படுது. அதான் மாயை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம இப்போ இன்னைக்கு நம்ம சிந்திச்சிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நமக்கு கடவுள் எனக்கு இது பண்ணலையே அது பண்ணலையே அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா பணம் கொடுக்கணும்னு முருகர் நினைக்கிறாரு. நீங்கள் ஒரு பொம்மைக்கு வந்து ஆசைப்படுறீங்க. அப்போது நம்ம வாழ்க்கையில் ஒன்று நடக்கலை அப்படின்னா அதை விட ஏதோ பெருசாக நடக்க போகுது. இறைவன் சித்தம் அப்படி இருக்குது. ஸோ அதை நம்ம புரிஞ்சிக்கணும். புரிஞ்சுக்கிட்டு இதை மூணையும் நவுத்திட்டு இந்த ஆள்காட்டி விரல் அப்படின்றது உயிர், இந்த கட்டை விரல் அப்படின்றது வந்து கடவுள். இதை மூணையும் விட்டுட்டு நீங்கள் நவுந்து வரணும். நவுந்து வந்தால் தான் கடவுள் கொஞ்சம் நவுந்து வருவார். சேர்ற இடம் தான் முக்தி, சேர்ற இடம் தான் ஞானம், சேர்ற இடம் தான் எல்லாமே. அதான் ஆன்மீகமே. அப்போ இதை மூணையும் விடாமல் நீங்கள் என்ன பூஜை பண்ணாலும் அந்த பூஜை பலிக்காது, அது பலன் தராது. அப்போது இந்த இடத்துல என்ன சொல்கிறாருன்னா, ஆன்மாக்கள் கொஞ்சம் தூரம் மேலே ஏறி வராங்க. முருகன் ஒரு இடத்துல வந்து இந்த இடத்துல ஆன்மாவும் முருகனும் ஒன்றா சேரக்கூடிய இடம் இந்த இடம் தான். ஞானமே வடிவா முருகப்பெருமான் இருக்கார். இதை முருகனே கனவுல எப்படி சொல்றாருன்னா, மலை உச்சின்னு இல்லாமல் மலை அடிவாரத்து இல்லாமல் நடுவு மலையில் நடுநாயகமாக நான் இருக்கேன், ஞானமே வடிவா இருக்கேன், வேற யாருக்கும் காட்சி கொடுக்காத நிலையில் நான் உனக்கு காட்சி கொடுக்குறேன்னு சொல்றாங்க. அதாவது நீங்கள் பெரும்பாலான முருகன் கோயிலில் போய் பார்த்தீங்க அப்படின்னா, முருகர் கோயிலில் முருகர் வந்து ஒரு முகத்தோடு இருப்பார், இல்லை 6 முகத்தோடு இருப்பார். மூலஸ்தானத்தில் வள்ளி தெய்வானோட இருப்பார், இல்லை தனியாக இருப்பார். இப்படி தான் கோலங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமா.
சிவனும் முருகனும் சேர்ந்து சிவ சுப்பிரமணியராக காட்சி கொடுக்குறது இங்கே மட்டும்தான் காட்சி கொடுக்குறாங்க. 27 நட்சத்திரங்கள் முருகப்பெருமான பூஜை பண்ணதா உலகத்திலே தலம் கிடையாது. இங்கே மட்டும்தான் 27 நட்சத்திரங்கள் முருகப்பெருமான பூஜை பண்றாங்க. முருகப்பெருமான் சிவபூஜை செய்தார்னு கோயில் இருக்கு. திருச்செந்தூர்ல சிவபூஜை பண்ணியிருக்காங்க, திருவிடைக்கழியில் சிவபூஜை பண்ணியிருக்காங்க, நல்லூர்ல சிவபூஜை பண்ணியிருக்காங்க. ஆனால் எங்கேயும் சிவபூஜை பண்றாருன்னு வர்றாரு கிடையாது. உலகத்திலேயே இந்த தலத்தில் மட்டும்தான் சிவபூஜை செய்கிறார். ஏன்னா தன்னுடைய நித்திய ஆத்மார்த்த சிவபூஜை பண்றேன்னு சொல்றாரு. கலியுகம் முடியும் வரை 27 நட்சத்திரங்கள் வந்து என்னை பூஜை பண்றாங்க. சிவ சர்ப்பம்னு சொல்லக்கூடிய சிவனை மட்டுமே பூஜை பண்ணக்கூடிய பாம்பு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே முருகப்பெருமான கீழே உள்ள சுயம்புலிங்கத்துக்குள்ள முருகப்பெருமான் இருக்கிறதால பிரிக்க முடியாத காரணத்தால சிவசர்ப்பம் முருகப்பெருமான பூஜை பண்றாங்க. 27 நட்சத்திரங்கள் முருகப்பெருமான பூஜை பண்றாங்க. முருகப்பெருமான் நித்திய சிவ பூஜை பண்றாங்க. இது எல்லாமே எவ்வளவு நாளைக்கு நடக்குதுன்னா, சூரியன் சந்திரன் இருக்கு இல்லையா, இது நம்ம கண்ணுக்கு எவ்வளவு நாளைக்கு தெரியுதோ அவ்வளவு நாளைக்கு கலியுகம் இருக்கும்.
ஓ!
கலியுகம் எப்போ அழியும்னா சூரியனும் சந்திரனும் தெரியாம போகுது இல்லையா, அப்பதான் அந்த கலியுகம் அழியும். அப்போ அந்த சூரியன் சந்திரன் மனிதருக்கு கண்ணுக்கு தெரியுற வரைக்கும் இந்த வழிபாடு இங்கே தொடர்ந்து நடக்கும் அப்படின்னு முருகப்பெருமான் சொல்றார். இப்போ இதை சொல்லிட்டாரு. எப்படி இங்கே வர்றதுக்கு உண்டான அவங்க எங்கேயோ இருக்காங்க, இது எங்கேயோ இருக்கு, நிறைய மலைகள் இருக்கு.
ஆமா. எங்கேயோ இருக்காங்க.
அப்போ அடையாளம் சொல்லணும் இல்லையா?
ஆமா.
அப்போ என்ன சொல்றாரு, உனக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரகிரின்றதுக்கு அடையாளம் சொல்றாரு. அப்பதான் சொல்றாரு, இந்த மலைக்கு கீழே சூரிய புஷ்கரணி சந்திர புஷ்கரணி ரெண்டு தீர்த்தம் இருக்கும். அந்த சந்திர புஷ்கரணியில நீ குளிச்சுட்டு மேலே வரும்போது அந்த சிவசர்ப்பமே வழிகாட்டும். அந்த சிவனை பூஜை பண்ணக்கூடிய பாம்பு இருக்கு இல்லையா, அந்த பாம்பு வந்து உனக்கு வழிகாட்டும்னு சொல்கிறாங்க. நூற்றுக்கணக்கான மக்களை கூட்டு வந்து அந்த மாதிரி அவங்க குளிச்சுட்டு மேலே வராங்க. நட்சத்திர தீர்த்தம்னு மேலே சுனை இருக்குது. 230 சின்ன காவா மாதிரி இருக்கும். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அது சும்மா காவா மாதிரி தெரியும். ஆனால் 230 அடி டெப்த் இருக்குது உள்ள. அவ்வளோ ஆழமான சுனை அது. பார்த்தா சின்னதாக காவா மாதிரி இருக்கும் அது. அந்த நட்சத்திர தீர்த்தம்னு பேர் அதுக்கு. அப்போ அந்த நட்சத்திர தீர்த்தத்தை தண்ணி தெளிச்சுட்டு அங்கேருந்து மேலே வராங்க. இந்த இடம் சப்பாத்தி கல்லி புதராக இருக்குது. சப்பாத்தி கல்லி புதருக்குள்ளே ஒரு குச்சி எடுத்து நீக்கி பார்க்கும்போது அந்த பாம்பு உள்ளே போது, ஒரு குச்சி எடுத்து நீக்கி பார்க்கும்போது சுயம்புரூபமாக காட்சி கொடுக்குறாரு. காட்சி கொடுத்த தினம் ஆடி கிருத்திகை. ஒரு உண்மையான பக்தனுக்கு பக்தி மட்டும் இருந்தால் போதும், நம்ம கடவுளை தேடி போவோம்னா கடவுள் நம்மளை தேடி வந்து நமக்கு எல்லாம் செய்வாருன்றதுக்கு சத்தியபூர்வமான சேத்திரம். அந்த உண்மையான பக்தி இருக்கும் பொழுது முருகனே வந்து திருத்தணியிலேருந்து இங்கே வந்து முருகப்பெருமான் இந்த தலத்தில் வந்து காட்சி கொடுக்குறாங்க. அந்த காட்சி கொடுத்த தினம் வந்து ஆடி கிருத்திகை. அதனால தான் ஆடி கிருத்திகை சிறப்பு.
ஆடிக்கிறதுல திருவிழா 10 நாட்கள் திருவிழா.
ஆடி கிருத்திகை பார்த்தீங்கன்னா ஒரே நாள் தான் திருவிழா. அந்த ஒரு நாள் திருவிழாலே பார்த்தீங்கன்னா 3 லட்சத்துலேருந்து 5 லட்சம் பேர் வந்து இந்த அன்னைக்கு ஒரு நாளில் வந்து இங்கே கோயிலுக்கு வந்து போகிறாங்க. இப்போ இந்த பக்கத்தில் உள்ள கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிருத்திகை கோயில், கிருத்திகை கோயில், கிருத்திகை கோயில்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு காரண பெயர் கிருத்திகை கோயில்னே இருக்குது. அந்த அளவுக்கு வந்து அந்த கிருத்திகை வந்து இங்கே விசேஷம். பங்குனி உத்தரம் 10 நாள் இப்போ வரக்கூடிய, இப்போ அடுத்து வரப்போகிற கிருத்திகை அன்னைக்கு கொடியேறுது. கொடியேறி பார்த்தீங்கன்னா 10 நாள் பங்குனி உத்தரத்தில் திருவிழாங்க. பங்குனி உத்தரத்தில் பார்த்தீங்கன்னா பங்குனி உத்தரம் கிருத்திகை அன்னைக்கு கொடியேறும். 5வது நாள் பார்த்தீங்கன்னா தங்க கவசத்தில் முருகப்பெருமான் கிரி வலம் வருவார். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 7ஆம் நாள் திருத்தேரில் கிரி வலம் வருவாங்க. 9ஆம் நாள் பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணம் நடக்கும். 10ஆம் நாள் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உள்ள எலத்தூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊரில் தீர்த்தவாரி நடக்கும். பங்குனி உத்தரம், பங்குனி உத்தரம் சிறப்பாக நடக்கும். அதே மாதிரி கந்த சஷ்டி பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயும் 6 நாள் தான் கந்த சஷ்டி நடக்கும். இங்கே மட்டும் 9 நாள் திருவிழா கந்த சஷ்டி. வேற எங்கேயுமே அந்த மாதிரி 9 நாள் திருவிழா கந்த சஷ்டி கிடையாது. இங்கே மட்டும் தான் 9 நாள் திருவிழா.
இங்க அந்த கந்த சஷ்டி திருவிழான்ற சொல்றப்ப சொன்னா ஒரு கேள்வி வருது. திருத்தணியில வந்து கந்த சஷ்டி திருவிழா பண்ண மாட்டாங்க. ஏன்னா அங்க அந்த கோபம் தணிக்க முருக சென்றதா வரலாறு இருக்கிறதுனால பண்ண மாட்டாங்க. இங்க நம்ம அந்த திருத்தணி முருகரே இங்க இருக்கிறதுனால கந்த சஷ்டி நம்ம பண்றோமே, அது கேட்கறேன்.
அதாம்மா இப்போ திருத்தணினா திருத்தணி கிடையாது. திருத்தணி போக முடியாத பக்தனுக்கு வந்து இங்கே காட்சி கொடுக்குறாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இது இப்போ ஊர் வேற இல்லையா? இப்போ ஒரிஜினல் இருக்குது, ஜெராக்ஸ் இருக்குது. இப்போ ஜெராக்ஸ் வந்து ஒரிஜினல் ஆக முடியாது, ஒரிஜினல் ஜெராக்ஸ் ஆக முடியாது. ஸோ இதோடைய தன்மை வேற, இங்கே இருக்கக்கூடிய மூர்த்தி வேற. திருத்தணியில் போனால் முருகர் இந்த மாதிரி காட்சி கொடுக்க மாட்டார் உங்களுக்கு. திருத்தணியில் வள்ளி தெய்வானை தனியாக இருப்பாங்க, முருகர் உள்ளே இருப்பாங்க.
ஆமா,
முருகருடைய கோலமே வேறாங்க, இங்கே வேற. ஸோ அதனால திருத்தணியுடைய பூஜை முறைகளும் இதுவும் ஒன்றும் வராது. இது தனி பூஜை முறைகள் இங்கே இருக்கிறது எல்லாமே.
இந்த 9 நாள் திருவிழாக்கள் முடிஞ்சு அந்த சூரசம்கார நிகழ்வும் இங்க நம்ம பண்றோம்.
சூரசம்ஹார நிகழ்வு நடக்குது. சூரசம்ஹார நிகழ்வுல ஒரு தனி சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் உள்ள ஜீவ நதிகள் எல்லாமே கிழக்குலேருந்து மேற்கோ, மேற்கு நோக்கி, மேற்குலேருந்து கிழக்கோ தான் போகும்.
நீங்கள் நதிகள்னு போய் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா ஒன்று கிழக்குலேருந்து மேற்கு நோக்கி போகும், இல்லை மேற்குலேருந்து கிழக்கு நோக்கி வரும்.
ஆமாம்.
வடக்குலேருந்து தெற்கோ தெற்குலேருந்து வடக்கோ போகிற நதிகள் இருக்கு இல்லையா, அது வந்து காசிக்கு நிகராக சொல்கிறாங்க. இப்போ நமக்கு அந்த மாதிரி அமைப்பு இங்கே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கலசப்பாக்கம் இருக்கு இல்லையா, கலசப்பாக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த செய்யாறுன்னு சொல்லக்கூடிய நதி பார்த்தீங்கன்னா மேற்குலேருந்து கிழக்கு நோக்கி வந்து திருப்பி உங்களுக்கு கிழக்குலேருந்து வடக்கு நோக்கி திரும்புது. அப்போ கிழக்குலேருந்து வடக்கு நோக்கி திரும்பி போகிற நதி பார்த்தீங்க அப்படின்னா காசிக்கு நிகராக சொல்கிறாங்க. இப்போ காசியில் குளிச்சா என்ன பலன் கிடைக்குதோ அந்த பலன் வந்து அங்கே கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால தான் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சஷ்டி அன்னைக்கு சூரசம்ஹாரம் பண்ணி சஷ்டி அன்னைக்கு மறுநாள் அங்கே போய் தீர்த்தவாரி நடக்கும். குருவிமலை அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது, குருவிமலையில் தீர்த்தவாரி பண்ணுவாங்க. தீர்த்தவாரி பண்ணிட்டு அங்கேருந்து இங்கே திரும்பி வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு நாள் ஆகிடும். ஸோ அதனால தான் நம்ம 3 நாள் எக்ஸஸாக நடக்கிறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த 3 நாள் வந்து சாமி வெளியில் அங்கே போயிட்டு தீர்த்தவாரி முடிச்சு அங்கேருந்து இங்கே வராங்க.
இது 1200 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கோயில் இருக்குன்றீங்க. ஏதாவது பாடப்பட்டிருக்கு அந்த ஸ்தலத்துல?